வணக்கம் மக்களே, தளபதி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து மதுரைக்கு வந்திருக்காரு. ஸோ மதுரைக்கு வரப்போகிறாருன்னு கேள்விப்பட்ட நியூஸ் உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து காலையிலேயே வந்து மக்கள் எல்லாருமே ஏர்போர்ட்டில் வந்து குவிஞ்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து தளபதி எதிர்பார்த்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி வந்து இப்போ வந்து மதுரைக்கு வந்துட்டார். ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் வரவேற்றிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்கல தளபதி வந்ததை வந்து அந்த அளவுக்கு ஒரு ரிசப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலில் ரிசப்ஷன், மதுரை மதுரை தான் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வெள்ளம் வந்து தளபதி வந்து சூழ்ந்திருக்காங்க. ஏர்போர்ட்லேருந்து ரோடு வரைக்குமே பார்த்தீங்கன்னா செம கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். மக்கள் எல்லாருமே அந்தளவுக்கு வரவேற்காங்க தளபதியை. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பூ எல்லாமே தூக்கி தூக்கி போடுறாங்க. அது பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையிலே வந்து நம்ம படத்தில் தான் இந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம், ஆனால் நிஜத்தில் இப்போ தான் பார்க்குறோம். ஸோ பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒரு ரிசப்ஷன் கொடுப்பாங்களா? அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் அவ்வளோ பேர் வந்து காத்திருந்தாங்க. ஸோ அதுதான் முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு. கூட்டம் சரியான கூட்டங்க, சரியான கூட்டம்னா சரியான கூட்டம். அந்த அளவுக்கு வந்து தளபதி வந்து மக்கள் வந்து வரவேற்றிருந்தாங்க. ஸோ வந்து இது வந்து ரியலாக பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அது ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் பூத் கமிட்டி மீட்டிங் ஆலோசனை கூட்டம் நடத்தினார் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு, செமையால இருக்கு. பயங்கரமான தொண்டர்கள் ரிசப்ஷன் பார்க்கும்போது ஆக்சுவலாக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகன் படத்துக்காக வந்திருக்காரு.
இது
கொடைக்கானலில் வந்து ஷூட்டிங் இருக்கனால அவர் வந்து அந்த வழியாக போறாரு. ஆனால் மக்கள் அவரை பார்க்க வந்தது வந்து யாருமே எதிர்பார்க்கலங்க. ஸோ செமையான எதிர்பார்ப்போடு இருக்காங்க மக்கள் எல்லாருமே. ஸோ 2026 பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது போட்டி. எலெக்ஷன் செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். தளபதி வந்து களத்தில் இறங்கி மக்களை வந்து நடைபாதை மூலமாக வந்து சந்திச்சார் அப்படின்னா பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட இம்பாக்ட் செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு வெறித்தனமாக வரவேற்பாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். அவர் வந்து நடைப்பயணம் மேற்கொள்ளும் போது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இப்போவே தெரியுது. எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுது தவெக அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இதை பார்க்கும்போது பார்த்தா பொறுத்து இருக்கவே வேண்டாம் போல இருக்குது. செம்மையான இம்பாக்டை கண்டிப்பாக கிரியேட் பண்ணும் போல இருக்குது. இதில் வந்து ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் தளபதி வரும்போது பவுன்சர்ஸ் எல்லாருமே சுற்றி தளபதி சுற்றி உட்காந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து எந்த வித யாருமே வந்து மேலே ஏற முடியல. ஆனால் பூக்கள் வாரி வாரி வீசிடுறாங்க எல்லாருமே. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரிசப்ஷன் கொடுத்துருக்காங்க. இனி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா போக போக பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அரசியல் களம்னா என்ன அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்பாக்ட் வந்து மக்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரிசப்ஷனும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எப்படி அரசியல் களம் மாறப்போகுதுங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ மக்கள் வந்து தளபதி விஜய் வரை நல்லாவே வரவேற்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. டிவிக்கு நிகழ்ச்சி ஒன்று அப்போ நடத்த போகிறாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.